குர்ஆனையே வைத்து சத்தியம் பண்ண பொய்யான தகவல்.
குர்ஆனை வைத்து சத்தியம் பண்ணலாமா என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, நாங்க வந்து குர்ஆனை வந்து வாங்கி வச்சிருக்கோம், ஆனா அதை வந்து தொட்டு ஒரு பயபக்தியா மரியாதையா கும்பிட்டுட்டு தான் நான் வேலைக்கெல்லாம் போவேன். குர்ஆனை நான் பயப்படுறேன். ஆனா முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்ன சார் குர்ஆன் மேல சத்தியம் சொல் சொல்றான், ஆனா அவனோட சொல்லுக்கும் செயலுக்கும் நேர் மாற்றமா இருக்கிறத, இதெல்லாம் சரிதானா என்ற ஒரு கேள்வியே இது நியாயமான கேள்வியும் கூட. முஸ்லிம்கள் சில பேர் செய்கின்ற தவறுகளை நாங்கள் வந்து நியாயப்படுத்துவதில் அந்த தவறை ஒத்துக்கொள்கிறோம். அப்படி சில பேர் இருக்கிறார். இவர்கள் திருந்திக் கொள்ள வேண்டும், தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. சத்தியம் செய்வது இஸ்லாத்தின் பார்வையில் எப்படி என்று சொன்னால், என்னுடைய செய்தியை நான் சொல்றேன், என்ன நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்கன்னா நான் என்னுடைய சொல்லக்கூடிய அந்த செய்தியை கூடுதலாக அழுத்தம் கொடுப்பதுக்கு சத்தியமா நான் பார்த்தேன் அப்படின்னா அது உண்மைங்கிறதுக்கு நான் அழுத்தம் கொடுப்பதற்காக எனக்கு சத்தியம் தேவை இருக்கிறது. என் யார் மேல சத்தியம் பண்ணலைன்னா பெத்த பிள்ளை மேல சத்தியம், தாய் மேல சத்தியம், குர்ஆன் மேல சத்தியம், அப்படி யார் மேலையும் சத்தியம் பண்ணக்கூடாது. சத்தியம் பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், இறைவனின் மீது ஆணையாக, கடவுள் மீது ஆணையாக. ஏன்னா அவன் தான் சாட்சிக்கு வருவான், இறைவனிடமிருந்து யாரும் தப்ப முடியாது. இறைவனை சாட்சியாக வைத்து புள்ள மேல சத்தியம்னா என்ன ஆக போகுது? புள்ள வந்து அதுக்கு சாட்சி சொல்ல போகிறதா? இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் என்ன என்றால் இறைவன் மீது வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையை நான் சொல்றேன் என்று சொல்லும் போது இறைவன் மீது தான் ஆணை செய்ய வேண்டுமே தவிர இப்படி கையை நீட்டி பண்றது இப்பெல்லாம் சத்தியம் கிடையாது. குர்ஆன் மேல சத்தியமெல்லாம் பண்ணக்கூடாது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒரு முஸ்லீம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே சத்தியமாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு முஸ்லீம் பொய் சொல்ல மாட்டான். நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு ஆஹ், ஒரு இடத்துல ரொம்ப ரிலாக்ஸா உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ரொம்ப உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஒரு மரக்கிளையின் மேல சாஞ்சி இருக்காங்க. அப்போ ஒரு நபி தோழர் வர்றார். அந்த நபி தோழர் வந்து கேட்கின்றார், நபிகள் நாயகமே ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு. தாராளமா கேட்கலாம். ஒரு இறை நம்பிக்கையாளர், ஒரு முஸ்லீம் கோழையாக இருப்பானான்னு கேட்கிறார். எல்லாமே வீரனா இருக்க மாட்டாங்கல்ல, முஸ்லீம்கள் கொஞ்சம் பேர் ரொம்ப கோழையா இருக்காங்களே. அவன் நபிகள் நாயகம் அவர்கள் சிரித்துக் கொண்டே சொன்னார்கள், ஒரு முஸ்லீம் கோழையாக இருக்கலாம் என்று சொன்னார்கள். அப்போ அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறார், ஒரு முஸ்லீம் கஞ்சனா இருப்பானா என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆமா, எல்லாமே வாரி வழங்கிட மாட்டாங்க, கஞ்சனாகவும் இருப்பான். ஒரு முஸ்லீம் கோழையாகவும் இருப்பான், ஒரு முஸ்லீம் கஞ்சனாக கூட இருப்பான். சில பேர் கஞ்சனா இருப்பான், சில பேர் கோழையா இருப்பான். திருப்பியும் அவர் கேட்கிறார், ஒரு முஸ்லீம் பொய்யனாக இருப்பானா? அதுவரை சாய்ந்து அமர்ந்து கொண்டிருந்த நபிகளார் வேகமாக எழுந்து நின்று கோபத்துடன் சொல்கின்றார், ஒரு காலமும் ஒரு முஸ்லீம் பொய்யனாக இருக்க மாட்டான் என்று சொல்கிறார். அப்ப என்ன அர்த்தம் என்று சொன்னால், ஒரு முஸ்லீம் எந்த காலம் பொய் சொல்ல மாட்டான். அப்படி பொய் சொல்லக்கூடாதுங்கிற பயிற்சி தான் இந்த ரமலான் எங்களுக்கு வழங்குகிறது. அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கான், பொய் பேசக்கூடாது. எனவே முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பொய் பேச மாட்டார்கள், உண்மையாக இருப்பார்கள், வாக்கு மாற மாட்டார்கள். இதுவெல்லாம் தான் செயல் வடிவில் இஸ்லாத்தை நாங்கள் சான்று பகருது என்று சொல்லுவோம். எனவே ஒரு முஸ்லீமுக்கு சத்தியமெல்லாம் தேவையில்லை, அவனே சத்தியமாக இருக்கிறான் என்பதுதான்.
ஆனால் முஸ்லீமாக இருந்து கொண்டு பெரிய தாடி வைத்துக் கொண்டு தொப்பியை வைத்துக் கொண்டு பேசுறதெல்லாம் தப்பாக சொல்கிறார், பொய் சொல்கிறார் என்று சொன்னால் அவருக்கு இறைவனிடத்தில் எந்த மரியாதையும் இல்லை. அவர் இஸ்லாத்திற்கு சாதகமான சான்றை வழங்குவதற்கு பதிலாக இஸ்லாத்தின் மீது பொய்யான சான்றை வழங்குகிறார். அவர் குர்ஆன் மீது சத்தியமிட்டாலும் சரி, வேறு யார் மீது சத்தியமிட்டாலும் சரி, அது தவறுதான். இறைவன் மீதுதான் ஒரு முஸ்லீம் சத்தியமிட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு.